நாம வணங்குற குலசாமி நம்மளை பார்க்கிற பத்து அறிகுறிகள்ங்க. தெய்வம் குலதெய்வம் இருக்கு, அந்த எல்லையில இருக்கு, திருவுருவ சிலையா இருக்கு, ஆயுதமா இருக்கு, எதுவாக அருவாக இருந்தாலும் உருவமாக இருந்தாலும் அந்த சாமி நம்மளை பார்க்குது அப்படின்னு நமக்கு உறுதியளிக்கிற ஒரு சில அறிகுறிகளை தான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமிங்கிறது எல்லாத்தையும் பார்க்கணும் இல்லைங்க. எப்படி ஒரு சில பேரை மட்டும்தான் பார்க்குமா, அதுக்கு அறிகுறிகள் தேவையா அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த பதிவில் இந்த அறிகுறிகளை நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ளும் போது உங்களுக்கு ஏன் எதுக்குன்னு புரிய வரும். சரி, என்ன அறிகுறி? முதல் அறிகுறி என்ன? என் சாமி என்னைய பார்க்குது அப்படிங்கிறதுக்கு முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு நான் வணங்குற குலசாமி, எல்லாத்தையும் காக்குற குலசாமி என்கிட்ட ஒரு சில விஷயங்களை எதிர்பார்க்கும். எது மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கும்? திருப்பணி செய்யறதுக்கு உண்டான அனைத்து அதிகாரங்களையும் எனக்கு கொடுக்கும். தெய்வம் என்னை பார்க்குது அப்படின்னா நல்லா நல்லா சம்மணங்கால் போட்டு உக்காந்து நேருக்கு நேரா என்னைய பார்க்குதுன்னு அர்த்தம் இல்லைங்க. எனக்கு ஒரு சில வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பு என்ன? எப்பா நீ எனக்கு இதை செஞ்சு விடப்பா, ஏய் நான் இருக்கிற எல்லை இப்படி இருக்குடா, இதை நீ வந்து சரி பண்ணி கொடு, எனக்கு இந்த ஆயுதம் சேதமா சேதாரமாய் கிடக்கப்பா, நீ அதை எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்னு நம்ம சாமி நம்ம கிட்ட ஒரு சில பொறுப்புகளை கொடுக்கும் பார்த்தீங்களா? அதுதாங்க முதல் அறிகுறி. நம்ம சாமி நம்மளை பார்க்குற முதல் அறிகுறி. சரி, இரண்டாவது அறிகுறி என்ன? என் சாமி என்னைய பார்க்குதுங்க அப்படின்னா, நான் ஆலயத்துக்கு போறேன், நான் வணங்குற சாமியை நல்லா கடுமையான விரதம் பிடிச்சு நான் போய் என் தெய்வத்தை நான் பார்க்குறேன் அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிகிற முகம் எனக்கு தெரியாது. எல்லாருக்கும் தெரிகிற ஒரு சாமி இருக்கு, அந்த திருவுருவச்சில நல்லா கோபமா உக்கிரமா இருக்கு அப்படின்னா அந்த முகம் எனக்கு உக்கிரமா கோபமா தெரியாது. சாந்தமா சந்தோஷமா மகிழ்ச்சியா புன்னகையோட அந்த சிலை எனக்கு காட்சி கொடுக்கும். என்னால் அதை உணர முடியும். தெய்வம் என்னைய நேருக்கு நேரா நின்று அந்த காட்சி கொடுக்கும்போது என்ன எரியாம என்னுடைய உடல்ல சிலிர்ப்பு, என்னை எரியாம கண்ணீர் வரும். இது இரண்டாவது அறிகுறி. நாம வணங்குற சாமி நம்மளை பார்க்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற இரண்டாவது அறிகுறி. சரிங்க, மூணாவது அறிகுறி என்ன? நான் எல்லாம் போறேன், என் சாமி என்னைய பார்க்குது அப்படின்னு எனக்கு காட்டி கொடுக்குற மூணாவது அறிகுறி என்ன தெரியுமா? எப்படி நான் மனசுல என்ன நினைச்சு வரணும், என்னுடைய எண்ணத்துல என்னுடைய சிந்தனையில நான் மகிழ்ச்சியா என்ன நினைச்சு என் இந்த எல்லைக்கு நான் வர்றனோ அந்த எண்ணத்தை அந்த சிந்தனைய அந்த எல்லையில நிறைவேற்றி கொடுக்கும்.
எப்படி? ஐயா நான் வர்றேன், நீ எனக்கு கடுமையான விரதம் பிடிச்சு வர்றேன், இந்த வட்டம் நீ என் மேல நிற்கும் போது யாரு என்ன நின்று எத்தனை கேள்விகளை எனக்கு எதிராக தொடுத்தாலும் மச்சக்குரிய வச்சாலும் நீ என் நாவல வந்து நிக்கணும் ஐயா அப்படின்னு அந்த சாமியாடி விரும்பக்க அந்த சாமி கிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சு அந்த எல்லையில போய் நின்னாங்க அப்படின்னா அவர்களுடைய சரியான அந்த குணம் அந்த விரதத்துக்கு ஏற்றார் போல அந்த சாமி அவர்கள் வச்ச கோரிக்கையை நிறைவேற்றும். எப்படி நிறைவேற்றும்? சாமி பரிபூரணமா வந்தாலும் எத்தனை கேள்விகள், எத்தனை மச்சக்குறி, எத்தனை முன் வச்சாலும் அத்தனைக்கும் அந்த சாமி உங்களுடைய நாவல நின்று பதில் சொல்லும், அருள்வாக்கு சொல்லும். சொல்லுக்கு எதிர் சொல்லா. எப்படி நீங்க பேசுறது நீங்களா இருக்க மாட்டீங்க, உங்க மேல இருக்கிற சாமியா நின்னு பேசும். இதுதான் மூணாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன? என் எல்லைக்கு போறேன், என் சாமி என்னைய பாக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிற நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஐயா நானு ரொம்ப தூரம் இருந்து வர்றேன்யா, ரொம்ப தூரம் இருந்து வர்றேன், ரொம்ப காலமா உன்னைய பார்க்க வர முடியல, நீ என் மேல என் குடும்பத்து மேல நீ எத்தனை கோபக்குறியில நீ எத்தனை ஒரு சங்கடத்துல நீ இருந்தாலும் உனக்காக இந்த வட்டம் உன் எல்லையில மன்னிப்பு கேட்டு ஒரு அபராத காணிக்கையை செலுத்தி இனிமேல் இப்படி நடக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த இடத்துல நான் இந்த எல்லைக்கு கொடுக்க வந்திருக்கையா அப்படின்னு நம்ம நம்ம சாமி கிட்ட பரிபூரணமா கேட்கும்போது அந்த சாமி உத்தரவு கொடுக்கும். நீ செஞ்ச தப்ப நான் மறந்துட்டேன்டா, நான் மன்னிச்சுட்டேனப்பா, நீ என் புள்ள, இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்கா இருந்தாலும் நீ என் புள்ள, நீ பழச மறந்துரு, இனிமேலாவது நீ என்ன என்னென்ன அப்படிங்கிற சாட்சியா நீங்க அந்த அபராத காணிக்கையை வச்சு அந்த தெய்வத்திட்ட பரிபூரணமா நீங்க மன்னிப்பு கேட்கும்போது அங்க அடிக்கும் பாருங்க சவணம். அந்த சவணம் தான் அந்த சாமி உங்களை பார்க்கிற, நீங்க வைக்கிற கோர் கோரிக்கைய ஏற்கிற அந்த அறிகுறி. சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது அறிகுறி என்ன? ஐயா என்னையா உன் எல்லையில எல்லா எல்லையும் போல உன் சனம் உன்னைய கூடி வர மாட்டுதே, உன் மக்க உன்னைய தேடி வர மாட்டாங்களே, உனக்கு தேவையானதை கொடுக்க மாட்டாங்களே ஐயா, என்ன காரணம்? ஏன் எல்லாரும் போல உனக்கு தேவையானதை நாங்களும் இந்த எல்லையில இந்த கும்பல உனக்கு பசிக்கு நீ இருக்கிற இடுப்பிடத்தை, உண்ண உணவை, உடுத்த ஆடைய உனக்கு திருவிழாவா கோலாகலமா ஆறாவரமா நாங்க கொண்டாடும் நாங்க நினைச்சாலும் மக்க ஒன்றிணைக்க மாட்டாங்களே, இது எப்ப சாத்தியம் அப்படின்னு மனசோட கண் கலங்கி அந்த தெய்வத்திட்ட அந்த கோரிக்கையை வைக்கும்போது அந்த சாமி நம்ம கிட்ட பேசும். எப்படி பேசும் அப்படின்னா, எல்லையில யாருகிட்டையாவது பரிபூரணமா வந்து இந்த நாள்ல இருந்து இந்த நாள் கண்டிப்பா நீ நினைச்சது இந்த எல்லையில நடக்குமப்பா, உனக்கு உன் கண்ணழகு பார்க்க நான் இந்த எல்லையில குடிகட்டி அதிகாரமா ஓங்கி நிற்பேன், அந்த காலம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு, அது வரையும் நீ பொறுத்துரு காத்துரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு வாக்கு கிடைக்கும். உனக்காக பணி செய்ய உன் திருவிழாவை தேரோட்டமா கொடிகட்டி நாங்க கொண்டு செலுத்த எதுக்கு இத்தனை தடங்கள்னு கேட்கும்போது அங்க இருக்கிற சனத்துல ஒரு ஆள் மேல சாமி வந்து இந்த காலகட்டங்கள்ல இது நடக்கும், நீ கலங்காத, இது உனக்கு நான் கொடுக்கிற உத்தரவாதம் அப்படின்னு சாமி பேசும். இதுதான் அஞ்சாவது அறிகுறி. என்னங்க குலசாமி பார்க்கும்னு சொன்னீங்க, நீங்க என்னமோ நேருக்கு நேரா சிலையில கண்ணை திறந்து பார்க்கும்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சா நீங்க என்னங்க இப்படி நீங்க வாட்டுக்கு ஒரு கதை கட்டிக்கிருக்கீங்கன்னு கூட நீங்க சொல்லலாம். இது எல்லாமே எல்லையில நடக்கக்கூடிய யதார்த்தமான சாத்திய கூறுகளைத்தான் நண்பர்கள்ட்ட சாமி அப்படின்னா அப்படித்தான் பேசும், எல்லாத்துட்டையும் பேசும், ஒவ்வொருத்தவங்கிட்டையும் ஒவ்வொரு வடிவுல பேசும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமா புரிய வைக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் எப்படி சொல்றது அவர்களுக்கு எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய முகத்தை அவர்களுடைய அவர் அவருடைய தோற்றத்தை காட்டி கொடுக்கும். அதுதான் இப்ப நான் சொல்லி வர அறிகுறிகள். சரி, ஆறாவது அறிகுறி என்ன? ஐயா சாமியை சுமந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் எனக்கு படாத பாடு, கஷ்டம், வேதனை, கண்ணீர், இது எப்பத்தாயா சரியாகும் அப்படின்னு நீங்க அந்த சாமிகிட்ட நீங்க வேண்டி நிற்கும் போது அந்த சாமி, ஏப்பா நீ படுற கஷ்டம் நீ படலையா, நான் படுறேன், உனக்கு வர்றத உனக்கு முன்னாடி நின்று நான் வாங்குறேன்டா, உன்னைய நீ என் வாகனமா, உன்னைய காத்து நிக்கிறது நான் தான், நீ கலங்காதப்பா அப்படின்னு நமக்கு ஒரு உற்சாகத்தை, எதிர்த்து சண்டையிடுற தெம்ப, திராணிய, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். யாரு? நம்ம சாமி. அப்ப பார்க்கிறது மட்டும் இந்த இடத்துல முக்கியமானது அல்ல, உடல்ல ரத்தமும் சதையுமா நின்று நமக்கு முன்னாடி நமக்கு வரப்போற பிரச்சனைகளை நம்ம நம்ம நமக்கு நம்மளை பாதுகாக்க தெய்வம் வாங்கி நம்மை அழகாக கவசம் மாதிரி முன்னாடி நின்று நம்மளை பாதுகாக்குதுல, அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தெய்வம் பார்க்கிறத விட ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சரிங்க, இது ஆறாவது அறிகுறி. சரி, ஏழாவது அறிகுறி. ஏப்பா இந்த எல்லையில தவறு செய்யறவங்களுக்கெல்லாம் எப்பத்தாயா தண்டனை கிடைக்கும்? இந்த எல்லையில நீயே நல்லா மலையம்புட்டி சாமியா நீ நிக்கிற, உன்னைய சுத்தி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் ஒரு சில தவறுகளை செய்யறாங்களே, அந்த தவறுகளுக்கு தன் தண்டனையே இல்லையா? அந்த தவறுகளை செய்யும் போது உன்னைய சுமந்து நிக்கிற சாமியாடிகள், தெய்வங்களை சுமந்து நிக்கிற சாமியாடிகளும் பாதுகா பாதிக்கப்படுறாங்களே, அது உன் கண்ணுக்கு தெரியலையா? இதுக்கு எப்பயா விமோச்சனம்?
இருக்கிற சனம் எப்ப திருந்தும்? உன் தெய்வ சக்தியை எப்ப எல்லாரும் புரிஞ்சு திரும்பி பழையபடி இந்த எல்லையில உன் அருமை ஒருமைகளை தெரிஞ்சு வருவாங்க, எப்போது தவறு செய்யாம தான் ஜாமிதான்னு நிற்பாங்க அப்படின்னு நாம கேள்வியை வச்சோம் அப்படின்னா அந்த சாமி சொல்ல, எப்பா ஏய் பத்து பிள்ளை இருந்தாலும் அந்த பத்து பிள்ளையில நல்லது செய்யற புள்ள நாலு இருந்தாலும் கெட்டது செய்யற பிள்ளை ஒரு சில பிள்ளைய இருக்கத்தாண்டா செய்யுது. அதுக்காக என் பிள்ளை தவறு செய்யுது அப்படின்னு என் பிள்ளைய நானு விட்டு விலகிட முடியாதுல்ல. காலம் வரும், நேரம் வரும், வழி மாறி திசை மாறி ஒரு சில மாய வலைகளுக்குள்ள சிக்கி போற வழி தெரியாம, நடக்கிற இடம் தெரியாம, சென்று சேர்ற இடம் தெரியாம ஒரு சில ஆசா பாசங்கள் பேராசைகள் மாய விலைகள்ல சிக்கி நிக்கிற பிள்ளைய திரும்பி வர்றதுக்கு ஒரு சில காலகட்டம் ஆகுமப்பா. அது வரைக்கும் என் பிள்ளைய என்ன தப்பு செஞ்சாலும் அதை நான் பொறுத்து நிக்கிறது என்னுடைய கடமைடா. என் பிள்ளை ஏன் அப்படின்னா அது என் பிள்ளை, அதை விட்டு நான் விலகிட முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலையும் யாரு கேள்வியை முன்வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பதிலா சொல்லும், பதிலா சொல்லும். சரிங்க, இது ஏழாவது. சரி, எட்டாவது அறிகுறி என்ன? குலசாமி பாக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நமக்கு தெரிகிற கனவுகள். இன்னைக்கு நடக்கிறது, நேத்து நடந்தது, இனிமேல் நடக்க போறது, அவர்களுடைய முகம், அவர்கள் ஒவ்வொரு துறைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் தோலுரிச்சு காட்டுறது. யாரா அந்த எல்லையில கள்ளம் கவடம் இல்லாம மக்க நிக்குது பாரு, இந்த மக்களை பாரு, யார் என்னைய நினைக்கா என்னைய நினைக்காம போன திசையெல்லாம் ஓடுற இடங்கள் எல்லாம் காசை எனக்குன்னு கூட செலவழிக்காம தேவையில்லாத இடங்களுக்கு அள்ளி இறைக்கிற சனங்களையும் பாரு அப்படின்னு கனவுல நமக்கு படம் போட்டு காட்டும். அதுவுமே நம்ம சாமி நம்மளை பார்க்கிற அறிகுறிகள் தான். சரி, எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, ஐயா நான் ஒரு சில தவறு செஞ்சுட்டேன் ஐயா, என் மேல இருக்கிற சாமி நீ கோவிச்சு நிக்கிறியா, என்னை விட்டு நீ விலகிடுவியா, என்கிட்ட நீ பேச மாட்டையா, இனிமேல் நான் சாமி ஆட முடியாதா, இனிமேல் நான் அருள்வாக்கு சொல்ல முடியாதா, நான் தவறு செஞ்சுட்டேனே, இந்த தவறுக்கு என்ன தண்டனை அப்படின்னு முன்னாடி வச்சு நிக்கிற கோரிக்கைகளுக்கு அந்த சாமி என்ன சொல்லுமா, ஏப்பா நீ தவறு செஞ்ச, ஆனா நீ தெரிஞ்சு செய்யல, காலம் சூழ்நிலை அது மாதிரி உன்னைய அந்த சூழ்நிலைக்கு ஏற்படுத்தி உன்னைய நிப்பாட்டிருச்சு, நீ தெரிஞ்சே நீ செஞ்ச அப்படின்னா உன் மேல எனக்கு கோபக்குறி வரும், நீ தெரிஞ்சு செய்யலடா, சூழ்நிலை உன்னை அந்த நிலையில போய் நிப்பாட்டிருச்சு, கலங்காத, உன் மேல எனக்கு எந்த கோபம் இல்லை அப்படின்னு உண்மையான சாமியாடி பெருமக்களுக்கு உத்தரவாதத்தை கொடுக்கும். இந்த விட்ட நாம இந்த ஒரு தவறு செஞ்சுட்டோமே, நம்ம போய் சாமி நிக்கிற சாமி ஆடணுமா அப்படிங்கிற மனசுக்குள்ள ஒரு பதபதப்பான சூழ்நிலையில போய் நின்னாலும் அவர்கள் மேல எப்படி உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் உய்யாரமா சிங்காரமா மலவோல அந்த சாமி நிற்கும். ஏன் அப்படின்னா அவர்களாக அறிஞ்சு அந்த தவறை செய்யல, அவங்கள மீறி அந்த சூழ்நிலை அவர்களை தவறுக்கு அந்த தவறுக்கு உட்படுத்திருச்சு. அதனால அது போன்ற விதங்கள்ல அந்த சாமி பேசும். சரிங்க, பத்தாவது அறிகுறி என்ன? என் சாமி என்னைய பார்க்கிற பத்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஏப்பா நீங்க வந்தீங்க, ஒரு நாள் திருவிழா, மூணு நாள் திருவிழா, நீங்க கொடுத்ததை பரிபூரணமா ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு மன மகிழ்ச்சியோட அந்த எல்லையில இருந்து நம்மளை அனுப்பும் பாருங்க. நம்ம தூரமா இருந்து வந்தனப்பா, நம்ம சாமியை நல்லா கும்பிட்டோம், நம்ம சாமி நல்லா ஒரு மனசு திருப்தியா இருக்கு, ஒரு சங்கடம் இல்லை, ஒரு சண்டை இல்லை, கூச்சல் இல்லை. சண்டை கூச்சல் வந்தாலும் நம்ம நல்லா சாமியை கும்பிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு மன திருப்தியை நமக்கு கொடுக்கும். எல்லா குலமக்களுக்கும் கொடுக்கும், கும்பல இருக்க எல்லாத்துக்கும் கொடுக்கும். சந்தோஷமா வருவாங்க. அந்த சந்தோஷம்தான் உங்க சாமி உங்களை பார்க்கிற பத்தாவது அறிகுறிகள் அப்படின்னு இந்த பதிவின் மூலியமா அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தெய்வம் பார்க்கிறது அப்படிங்கிறது கண்ணுக்கு நேருக்கு நேரா கண்ணை திறந்து பார்க்கிறது மட்டுமல்ல, இது போன்ற செயல்பாடுகள்ல நமக்கு நேரா நம்மளை நம்ப வைக்கிற மாதிரி ஒரு சில நிகழ்வுகளை காட்டி கொடுக்கிறதா இந்த பத்து அறிகுறிகள்னு சொல்லி அறிவோம் நண்பர்களுக்கு உங்க சாமி உங்களை எப்படி கண்ணை திறந்து பார்த்தா இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும், அதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படிங்கிற நான் அறிஞ்சது என்னுடைய தனிப்பட்ட கருத்தை குலதெய்வத்தை பெரிதும் உயிருக்கு உயிரா நெஞ்சுக்கு நெருக்கமா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.